ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். டூ டி என்டர்டெயின்மெண்ட்னுடைய தயாரிப்பில் சந்தோஷ் நாராயணனுடைய இசையில் கார்த்திக் சுப்புராஜுடைய டைரக்ஷனில் சூர்யா அவர்களோட நாற்பத்தி நாலாவது திரைப்படம் தான் ரெட்ரோ. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய புதிய அப்டேட் வெளிவந்திருக்குது. ஸோ இந்த படம் மே ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்றது ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். இது வந்து சூர்யா ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கிருத்தி சனோன் கலர்ஃபுல்லான ஒரு மிடி ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் லியோ ஜேம்ஸ் அவங்களுடைய இசையில் அஸ்வந்த் மாரிமுத்துடைய டைரக்ஷனில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் டிராகன். இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ட்ரீம் சாங் அது வந்து ஜான் தேர்ட்டீன்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதை முன்னிட்டு ஒரு சின்ன ப்ரொமோ சாங்கும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவே சூப்பர் ட்ரெண்டிங்கும் வைரலாக சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்குது. சம்யுக்தா விஸ்வநாத் கேஷுவலாக அவங்க எடுத்துட்ட கிளிக்ஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். We house ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் வணங்கான் திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிட்டு இருக்குது. இந்த படத்தை பாலா அவர்கள் டைரக்ட் பண்ணி அருண் விஜய் நடித்திருக்கிறாரு ஜிவி பிரகாஷுடைய இசையில். அண்ட் இந்த படத்தினுடைய ரிலீஸை முன்னிட்டு படக்குழு சார்பில் ஸ்னீக் அண்ட் பீக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் நம்பர் டூவில் இருக்குது. ஸ்ருஷ்டி ராங்கே அவங்களுடைய சல்வாரில் கேஷுவலாக அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் க்யூட்டான ஆஸ் யூஷுவலான அவங்களுடைய அந்த டிம்பிள் ஸ்மைலோட இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. MAMOOTTY KAMPANY தயாரிப்பில் மம்முட்டி அவர்கள் நடித்து GAUTHAM VASUDEV MENON அவங்களுடைய டைரக்ஷனில் தர்புகா சிவாவுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Dominic and the lady purse. And இப்போ இந்த படத்தினுடைய அஃபிஷியல் ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருந்து வருது. திருப்தி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க ரப்பான் ட்ரெஸ்ஸஸில். இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
KAMAL PRAKASHுடைய டைரக்ஷனில் PARALLEL UNIVERSE PICTURESனுடைய தயாரிப்பில் ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைத்து நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் கிங்ஸ்டன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து வெளியாகி இருக்கு. இதை வந்து சோஷியல் மீடியாவில் தனுஷ் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அண்ட் அது இப்போ வைரலாக போயிட்டு இருக்குது. ரகுல் பிரீத் சிங் அவங்க ஷர்ட் அண்ட் ஷார்ட்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஜெயம் ரவி, நித்யா மேனன் இவங்களுடைய நடிப்பில் ரெட் ஜெயண்ட் மூவிஸினுடைய தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய டைரக்ஷனில் பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து காதலிக்க நேரமில்லை. இந்த படத்துக்கு AR Rahman அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தினுடைய ஜூக் பாக்ஸ் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். கீகி பிளரி ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை வித்தவுட் மேக்கப்பில் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சில் ப்ராஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் ராஜரிகம் திரைப்படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை சுரேஷ் லங்கலபண்ணி அவங்களுடைய டைரக்ஷனில் வெங்கி அவங்களுடைய இசையில் உருவாகிட்டு வருது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு சோஷியல் மீடியாவில். அஞ்சு குரியன் ஸ்டைலிஷான ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு. கேவிஎன் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் கீது மோகன்தாசனுடைய டைரக்ஷனில் யாஷுடைய அடுத்த திரைப்படம் தான் டாக்ஸிக். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பர்த்டே பீக்குன்ற ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள ஒன் சிக்ஸ்டி மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதை யாஷ் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதை முன்னிட்டு ஒரு போஸ்டரும் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ரச்சிதா அவங்களுடைய கான்சர்ட் ஒன்று முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஃபுல்லான பிளேசரில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ். இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
எக்ஸ்பி ஃபிலிம்ஸ் கிரியேட்டர் அவங்களுடைய தயாரிப்பில் விஷ்ணுவர்தனுடைய டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் ஆகாஷ் முரளி மற்றும் அதிதி சங்கருடைய நடிப்பில் ஜான் ஃபோர்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நேசிப்பாயா. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு டூ டேஸ் டு கோன்ற ஒரு போஸ்டர் அப்படின்றத தாண்டி ஒரு வீடியோ மாதிரி படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஈஷா ரெபா அவங்க கேஷுவலாக க்ராப் டாப்லேயும் ஜீனோடய எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். டாம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்களுடைய தயாரிப்பில் தம்பிதுராஜ் மாரியப்பனுடைய டைரக்ஷனில் ராஜ் பிரதாப்புடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து ட்ராமா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளில் ஆக்டர் ஆர்யா அவர்கள் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. மிருணாளினி ரவி ரீசெண்டாக அவங்களுடைய கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக நியூயார்க் போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்டு எல்லா ஃபோட்டோஸையும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய உங்களுக்கு பிடித்தமான செலிப்ரிட்டியோட அப்டேட்லாம் வந்துக்கிட்டே இருக்குது நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.